ஆந்திர முன்னாள் முதலமைச்சரும் தெலுங்கு தேசம் கட்சி தலைவருமான சந்திரபாபு நாயுடு சென்ற ஹெலிகாப்டர் வழி தவறியதால் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ஜெயக்குமார். ஜெயக்குமார், எதனால இந்த சம்பவம் நேரிட்டது, என்ன சொல்றாங்க இது குறித்து தொடர்ந்து தகவல்கள்?
ஆந்திராவில் இன்னும் சில மாதங்களில் வந்து தேர்தல் நடைபெற உள்ளது. நூத்தி எழுபத்தி ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் மற்றும் இருபத்தி ஐந்து மக்களவை தொகுதிகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தலானது நடைபெற உள்ள நிலையில் தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடு மாநிலம் முழுவதும் வந்து பொது நடத்தி வருகிறார். இந்நிலையில் ஜனசேனா கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ள சந்திரபாபு நாயுடு தொடர்ந்து மாநிலம் முழுவதும் வந்து கூட்டணி பல்வேறு மாநாடுகள் மற்றும் கூட்டங்களை நடத்தி வரக்கூடிய நிலையில் விசாகப்பட்டினம் மாவட்டம் விசாகப்பட்டினத்தில் இருந்து அரக்கு பகுதியில் வந்து இன்று ஒரு பொது தெலுங்கு தேச கட்சியின் சார்பில் பொதுக்கூட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பங்கேற்பதற்காக விசாகப்பட்டினத்திலிருந்து சிறப்பு ஹெலிகாப்டரில் சந்திரபாபு நாயுடு சென்றார். அப்பொழுது அங்கு பைலட் வந்து அந்த ஹெலிகாப்டரை ஓட்டி சென்ற பைலட் வந்து ஏடிசி அதிகாரிகள் எச்சரிக்கையை மீறி வழி தவறி வேறு இடத்திற்கு சென்ற நிலையில் உடனடியாக ஏடிசி அதிகாரிகள் வந்து பைலட்டிற்கு வந்து எச்சரிக்கை செய்தனர். இதனை அடுத்து மீண்டும் வந்து திருப்பி விடப்பட்டு சந்திரபாபு வந்து செல்லக்கூடிய வழித்தடத்தை வந்து மாற்றி அமைக்கப்பட்டு மீண்டும் வந்து ஹெலிகாப்டர் பத்திரமாக வந்து மாநாடு நடைபெற்ற ஹெலி ஹெலிபேடுக்கு பத்திரமாக தரையிறங்கப்பட்டது. இந்த பதற்றத்தின் காரணமாக தெலுங்கு தேச கட்சியினர் மற்றும் அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் மத்தியில் பெரும் பதற்றமானது ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து ஏடிசி அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.